யூடியூபர் பிரசாந்தை இப்ப டிவி கேவினர் திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்ற, அவரும் நம்ம கட்சி தானே, நமக்கு சப்போர்ட்டா தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்ப என்ன ஆச்சு, அப்படி என்ன பண்ணாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்களா? ஓகே, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். யூடியூபர் பிரசாந்த் தளபதிக்கும் டிவிகே கட்சிக்கும் நிறைய சப்போர்ட்டா பேசியிருக்காரு. பட் இப்போ கடந்த ரெண்டு நாளா பிரசாந்த சோசியல் மீடியால டிவிகே கட்சிக்காரங்க பயங்கரமா திட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பிரசாந்த் அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, டிவிகேவின் வீழ்ச்சியில் ஆதவ் அர்ஜுனா முக்கிய பங்கு வகிக்கிறார். நீங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று விஜயை நம்ப வைத்து அவரை கூட்டணி இல்லாமல் போட்டியிட வைப்பார். இதுதான் திமுகவிற்கும் தேவை. கூட்டணி இல்லாமல் டிவிகே ஓட்டுகள் எம்எல்ஏ சீட்டுகளாக மாறாது. மேலும் டிவிகே கூட்டணி வைக்கவில்லை என்றால் திமுக எளிதாக வெல்லும். இதை செய்யறதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா டிவிகேக்கு அனுப்பப்பட்டிருக்காரு. சோ ஆதவ் அர்ஜுனா கண்ட்ரோல்ல இருந்து விஜய் வெளியில வந்து சுதந்திரமா நடைமுறைக்கு சாத்தியமா முடிவெடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பிரசாந்த் பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இந்த போஸ்ட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் டிவிகே கட்சியினர் பிரசாந்த் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நீயும் அதிமுக கிட்ட பணம் வாங்கிட்டியா, நாங்க தனியா நின்னாலும் எங்க மக்களின் ஆதரவோட கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்போம், சோ வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு பிரசாந்துக்கு டிவிகே கட்சியினர் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிரசாந்த் அவர்களும் சும்மா இல்ல, டிவிகே கூட சண்டை போடுறதுக்கு தயாராயிட்டாரு. அவர் இவங்களோட பதிலுக்கு என்ன ரிப்ளை கொடுத்திருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்போம்னு சொன்னீங்க, அதனால கூட்டணி இல்லாமல் அது சாத்தியம் இல்லைன்னு சொல்றோம். ஓட்டு மட்டும் வாங்கணும்னா தனியா நின்னாவே போதும், தாராளமா நில்லுங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல மறுபடியும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. இப்படி பிரசாந்துக்கும் டிவிகே கட்சியினருக்கும் ஒரு பெரிய சண்டை போய்கிட்டு இருக்கு. யூடியூபர் பிரசாந்த் அவர்கள் இவ்வளவு நாளா டிவிகே கட்சிக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இப்ப வந்து நீங்க கூட்டணி வைக்கல அப்படின்னா உங்களோட சோலி முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா ஆதவ் அர்ஜுனா திமுக அனுப்புன ஆளு, அவரை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன சொல்றது அப்படின்ட்டு புரியல. உங்களோட கருத்தை ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.